ஹாய் ஹலோ மக்களே, உலகத்துல மிகப்பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த கழுகுகள்ல ஒண்ணுதான் ஹார்பி கழுகு. இது அமெரிக்கால மட்டும்தான் அதிகமா வாழுது. வானத்துக்கே கிங்கா இருக்கிற ஹார்பி கழுகு மிகப்பெரிய இரையை பிடிக்கிற திறன் கொண்டது. அந்த பறவையோட வேட்டையாடும் திறனுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கிறது அதோட கூர்மையான நகங்கள். இது கரடியோட நகங்களை விட ரொம்ப பெருசு. அது மட்டும் இல்லாம நகங்களோட அழுத்தத்தால சுமார் 50 கிலோமீட்டர் வேகத்துல பறந்து இரையை ஈஸியா வேட்டையாடும். இந்த ஹார்பி கழுகுகள் மற்ற கழுகுகள் மாதிரியே ஆண் கழுகுகளை விட பெண் கழுகுகள் 2 மடங்கு பெருசு. இதுங்க பயங்கர சத்தத்தை எழுப்பி ஒண்ணுக்கு ஒண்ணு கம்யூனிகேட் பண்ணிக்குது. இதுங்களோட கூடு தான் பறவை இனத்திலேயே மிக பெருசு மற்றும் உறுதியானது. இந்த பறவைகளுக்கு காது கேட்கும் திறன் ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம வானத்துல உயரமா பறந்துட்டு இருக்கும் போது கூட கீழே இருக்கிற இரையை துல்லியமா பார்த்து வேட்டையாடுற அளவுக்கு மனிதர்களை விட 8 மடங்கு அதிக கண் பார்வை கொண்டது. இதுங்க வாழ்நாள் முழுக்க ஒரே இணையோட மட்டும்தான் சேர்ந்து வாழும். பறவை இனத்துல வேற எந்த பறவைகளும் இந்த மாதிரி இருக்காது. ஏன் சில மனிதர்களே இந்த மாதிரி இருக்கிறது இல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. Thank you.